அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பேன். எந்தன் ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பேன். கொஞ்ச காலம் இயேசுவுக்காக.
கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும்.
அப்பா, இருக்கிற அந்த கொஞ்ச காலத்துல நான் பாட அனுபவிக்க, இன்னல் துன்பம் எல்லாம் எனக்கு இன்பமாய் மாறும்.
இயேசுவை நான் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிவேன்.
அப்பா, என் காலத்தை நான் வீணடிச்சிடக்கூடாது. நான் உயிரோட வாழ்ற இந்த காலத்துல உங்க பாதத்தை நான் பிடிச்சிருக்கிறேன் சொல்லு.
ஆனந்த கண்ணீர் வடிப்பேன்.
அப்பா, நான் வாழ போறது கொஞ்சம் காலம் தான்.
இந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும்.
நீங்களே 33 வருஷம் தான்ப்பா வாழ்ந்தீங்க.
அந்த நாடு சுதந்தரிப்பேன்.
Thank you, அப்பா. கஷ்டம் கண்ணீர்
கண்ணீர் நிறைந்த உலகை கடந்து நான் மறைவேன்.
கடந்தென்று நான் மறைவே. கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை
கஷ்டம் கடந்து நான் மறைவேன்.
கடந்தென்று நான் மறைவே. ஜீவ ஊற்றருகே.
என்னை நடத்தி சென்று தேவன் கண்ணீரை துடைத்திடுவார்.
அப்பா, என் அன்பு ஜனமே சொல்லுங்க, கொஞ்ச காலம்தான்ப்பா. ஜீவ ஊற்றருகே என்னை
என்னை நடத்தி சென்று தேவன் கண்ணீரை துடைத்திடுவார்.
ஆமென். கடைசியா சொல்லும், அவர் பாதம், அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பேன்.
அவர் கண்ணீர் வடிப்பே.
என் வாலிபனே, என் வாலிப சகோதரியே, உன்னுடைய ஓட்டம் ஜெயமாய் முடிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார்.
ஓட்டம் ஜெயத்துடன் மூடி அந்த நாடு சுதந்தரிப்பே.
உங்கள் ஓட்டம் ஜெயமோடு முடியணும். உங்கள் ஓட்டம் ஜெயமோடு முடியணும்.
இந்த நோட்டம் ஜெயத்துடன்
என் ஓட்டம் ஜெயமா முடியணும்.
நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், நான் ஓட்டத்தை முடித்தேன் என்று சொன்ன பவுலை போல நீங்க சொல்லணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. என் ஓட்டம் ஜெயமா முடியணும், என் ஓட்டம் ஜெயமா முடியணும். எத்தனை பேர் விரும்புறீங்க? இருக்கிற இடத்துல கரங்களை உயர்த்தி நல்லா துதிக்க ஆரம்பிங்க, நல்லா ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுடைய நாட்களை பரிசுத்தமாய் கழிக்கும்படி உதவி செய்வாராக. கர்த்தருடைய ஆவியானவருடைய பலம் உங்களை நிரப்பட்டும் இயேசுவின் நாமத்தில். என் அன்பு வாலிபனே, இந்த காலத்தில் நீ மௌனமாயிருந்தால், இந்த காலத்தில் நீ மௌனமாயிருந்தால், உன்னை கொண்டு செய்ய நினைத்த பெரிய திட்டங்களை வேறு யாரோ ஒருவரை கொண்டு செய்து விடுவாரே. லாஷேகாபாகாதே ரபனாஷியாந்தரா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. அர்ப்பணிங்க பார்க்கலாம், அர்ப்பணிங்களே. இந்த இளம் வயதுல, இளம் வயதுல வேதம் சொல்லுது, இளம் வயதில் நுகத்தை சுமப்பது நல்லது.